Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இன்னைக்கு நடக்கிற டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல இருந்து அருண் வெளியேற்றப்படுறாரு. அருணோட 3 பாயிண்ட மீதி இருக்கிற 9 பேருமே பிரிச்சு எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இல்ல இது என்னடா கணக்கு, எப்படிடா கேமை கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த 3 பாயிண்ட் யாருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி பல வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல சகுனி மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா, உங்களுக்கு இந்த கேம்ல யாருக்கு பாயிண்ட் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க முடிவு பண்ணி ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல ரயான் வந்து, அந்த முடிவு நீங்க எல்லாருமே எனக்கு எதிராக தான் எடுப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு தான் பாயிண்ட்ஸ் அதிகமா இருக்குது, அதனால நீங்க எனக்கு பாயிண்ட் தர மாட்டீங்க, ஆனா எனக்கு இந்த கேம்ல 90% வந்து ரிஸ்க் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. முத்துக்குமரன் வந்து, எப்பா எங்களுக்கெல்லாம் உனக்கு ரிஸ்க் இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியல அப்படிங்கிற மாதிரி செருப்பால அடிக்காத குறைய ஒரு வார்த்தையை சொல்றாரு. அடுத்ததா ஜாக்லின் முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் போகுது. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து, முதல்ல என்னோடதுதான் விழுந்தது, எல்லா இடத்துலயுமே என்னால அந்த மாதிரி விட்டு கொடுத்தெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிற சொல்றாங்க. உடனே முத்துக்குமரன் வந்து, உன்னை யார் இங்க விட்டு கொடுத்து விளையாட சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இத்தோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது மஞ்சரியை பொறுத்தளவுல பேசியே எல்லா இடத்துலயும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்குது. ஆமாங்க, மஞ்சரிக்கு முதல் 3 பாயிண்ட் போனதே எனக்கெல்லாம் விருப்பம் கிடையாது. என்ன விளையாண்டாங்க அப்படிங்கிறதுக்காக மஞ்சரிக்கு 3 பாயிண்ட் கொடுக்கறாங்க அப்படிங்கறத என்னோட கேள்வியா இருந்துச்சு. ஆமா தானுங்க, உசுரை கொடுத்து விளையாண்டவன் பாயிண்ட் டேபிள்லயே இல்லாம இருந்தான். யாரு? முத்துக்குமரன். இந்தமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு மத்தவங்க கிட்ட புரணி பேசிக்கிட்டு இல்லன்னா சகுனி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதுக்காக 3 பாயிண்ட் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கேள்வியா இருந்துச்சு. அதே நேரத்துல நேத்துமே ஒரு பாயிண்ட முத்துக்குமரன் வந்து மஞ்சரிக்கு விட்டு கொடுத்திருந்தாரு. யோ, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? நீ மஞ்சரி ஜாக்லின் 2 பேரையும் நண்பர்களா நினைக்கிற, ஆனா அவங்க 2 பேருமே உன் முதுகுல தான் குத்திட்டு இருந்திருக்காங்க. இதை எப்ப நீ புரிஞ்சு கேம் ஆட போற அப்படிங்கிற மாதிரி முத்துவை நினைக்கும் போது நமக்கு வருத்தமா இருந்துச்சு. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து, நான் ஒரு அன்னை தெரசாப்பா, எல்லாருக்கும் நான் விட்டு கொடுக்கறவ அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நீ யாருக்கும் விட்டு கொடுக்கல, உன்னையும் யாரும் விட்டு கொடுக்கவும் சொல்லல அப்படிங்கிற மாதிரி தரமான பதிலடியை கொடுக்கிறாரு. அதே நேரத்துல ரயான் வந்து, நான் தனியா கேம் ஆடுறேன், நான் தனியா கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காம்ல, இந்த இடத்துல எதுக்காக காலில் விழுறான் அப்படிங்கறது நமக்கு தெரியல. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல எங்க தனியா ஆடினா, வைல்ட் கார்டு என்ட்ரியே எப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தானோ அப்போ இருந்தே ஜாக்லின் சௌந்தர்யா 2 பேர் மடியிலையும் படுத்து தூங்குறதுக்காகவே வந்தவன் மாதிரி வந்தான். அது மட்டும் இல்லாம இந்த 2 பேருக்கும் சொம்படிக்கிறது, எடுபடி வேலைகளை பாக்குறது தான் ரயானோட வேலையா இருந்துச்சு. இப்ப என்னமோ அவனே சொல்லிக்கிறான் டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம். முடிஞ்சா ஆடி ஜெயிச்சு போடுறா. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரயான் நேத்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசியிருக்கான். பேச்சாளர்களை Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுருக்க கூடாது, Bigg Boss வீடு என்னமோ பட்டிமன்றம் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கான். இல்ல விளக்கென்ன, உன்னோட ஃபேமிலி Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது என்னடா இது தமிழ் Bigg Boss ஷோவா இல்லனா தெலுங்கு ஷோவா அப்படிங்கிற டவுட்டே வந்துருச்சுடா. தமிழ் Bigg Bossுக்குள்ள தெலுங்கர்களை விடக்கூடாதுன்னு நாங்க சொல்லட்டுமா? என்னடா தமிழ்நாட்டுல நடக்கிற தமிழ் ஷோல தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு சொல்றியே அப்படிங்கிற அளவுக்கு தான் ரயானோட பேச்சுகள் இருக்குது. அதே மாதிரி ராணவங்க என்ன நடிப்பு நடிக்கிறான்ப்பா. நான் நேத்தே சொன்னோம்ல, நேத்து ராத்திரி நடந்த டாஸ்க்ல கைய தொட்டிலெல்லாம் போடாம உடஞ்சு போச்சுன்னு சொன்ன கையை வச்சுதான் டாஸ்க் விளையாண்டான், தொட்டில் எல்லாமே கலத்திருந்தான். ஆனா இன்னைக்கு ஒரு கையை வச்சு விளையாடுற டாஸ்க் தான். எதுக்குடா கையை தொட்டில்ல கட்டி தொங்க போட்டிருக்க, சிம்பத்திக்காகவாடா, எதுக்குடா இவ்வளவு கேவலமா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் ராணுவோட ஆக்டிங் வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. ஆமாங்க, உண்மையாவே ராணுவுக்கு இன்னும் கை சரியா இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா? வாய்ப்பே இல்லைங்க. நேத்து நடந்த டாஸ்க்ல கம்புக்கு மேல இருக்கிற ஜாரை ஹேண்டில் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ராணுவும் கஷ்டப்பட்டாரு. அதே நேரத்துல அவர் எப்படி கஷ்டப்பட்டாரு, கையில இருக்கிற கெட்டெல்லாம் அவுத்துட்டு அசால்ட்டால நடந்து போனாரு. மறுபடியும் எதுக்காக இன்னைக்கு தொட்டில தொங்க விட்டுருக்காரு அப்படிங்கிறது எனக்கு புரியாத புதிரா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை பொறுத்தளவுல தனி நபர்கள் அவங்களோட திறமையை காட்ட வேண்டிய டாஸ்க். ஆனா இந்த சீசனோட கிரியேட்டிவ் டீம் வந்து எல்லா டாஸ்க்லயுமே குரூப்பா பேசி முடிவு பண்ணுங்க, குரூப்பா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரியே டாஸ்க்கை கொடுக்குற மாதிரி இருக்குது. என்ன பொறுத்தளவுல ரெண்டு டாஸ்க் சூப்பரா கொடுத்தானுங்க. ஒன்னு பல்பை ஹோல்டு பண்ணிக்கிறது, இன்னொன்னு ஒரு கையிலேயே கம்பை ஹேண்டில் பண்ணிட்டு மேல ஜார வச்சுக்கிட்டு நடந்து போய் கம்பை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நேத்து ராத்திரி ஒரு டாஸ்க் கொடுத்தானுங்கல்ல. இது ரெண்டும் தான் டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க் மாதிரியே தெரிஞ்சு. தனி நபர்கள் அவங்களோட திறமையை காட்டுற டாஸ்க் மாதிரி இருந்துச்சே தவிர மீதி எல்லாமே குரூப் கேம் மாதிரி தான் போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல உண்மையாவே ஜாக்லின் மத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்லன்னா எல்லாமே சிம்பத்திக்காக தான்ப்பா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கு ஜாக்லின் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே மஞ்சரி அப்படிங்கிறவங்களை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.